அம்மாவுடைய எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு ஓட்டப்பிடாரம் மேற்கொண்டிய கழகத்தில் பூஜ்ஜியத்து மாட்டு பந்தயத்தில் முதல் பிரிவை கொடி அசைத்து வைப்பவர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய பிளாஸ்டிக் முன்னாள் சட்டமன்ற
போங்க ப்ரோ.
இதய தெய்வ புரட்சி தலைவி அம்மாவுடைய எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு ஓட்டப்பிடாரம் மேற்கொண்டிய கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து மாட்டு பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருக்கும் மொத்தம் பன்னெண்டாவது வண்டி.
போங்க போங்க போங்க
அங்க பாருங்க, ரோடு முழுக்க காலை நேரத்தில் கண்ணுக்கு விருந்தளிக்கக்கூடிய வகையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஜ்ஜியத்து மாட்டு பந்தயத்தில் முதலாவது வந்து கொண்டிருப்பது நீ முத்துராமலிங்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி லெக்கம்பட்டியா.
போங்க போங்க போங்க.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கருணி கருப்பந்துறை பொன்னமாள் பொன்னையா சித்திரக்கட்டை மங்கை கரசி வெள்ளார மங்கை கரசி வெள்ளார போட்டி மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சம்பூர்ணாய் சசாதிரி சம்பூர்ணாய் நினைவாக மைசாக்குட்டி கச்சேரி தளவாயிர மைசாக்குட்டி கச்சேரி தளவாய்புரா.
கொஞ்சம் அப்படியே முன்னாடி போங்க. ஆ அப்படியே போங்க. கொஞ்சம் முன்னாடி முன்னாடி முன்னாடி
நான்காவது வந்து கொண்டிருப்பது காவ்யா காவ்யா பிருந்தாஸ்ரீ முத்தையாபுரம் முத்தையாபுரம். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது முருகன் ஆசியார் ஆசியார் கணேசன் கச்சேரி கார வந்து கார வந்து கார் லெஃப்ட் போயிருங்க, கார் ஃபுல்லா லெஃப்ட் போயிருங்க. உங்க நல்லா இருக்கா? கார் லெஃப்ட் போயிரு, உள்ள போயிருங்க.
போங்க போங்க
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கா பூச்சிட்டு மாட்டு பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது டி முத்துராமலிங்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி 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 ஓட்டி வருகின்ற ஜாரதி மாப்புனைனார் மாட்டாசாமி. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கிறேன், இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. ஓட்டி வருகின்ற ஜாரதி மாப்புனைனார் மாட்டசாமி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கரையடி கருப்பத்துறை பொன்னமாள் பண்ணையா சித்தரகட்டை மங்கேகரசி வெள்ளார மங்கேகரசி வெள்ளார ஓட்டி வருகின்ற ஜாரதி சக்கமால்புரம் செல்வா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மைசாக்குட்டி கச்சேரி தலைமைபுரம் மைசாக்குட்டி கச்சேரி.
போங்க போங்க போங்க.
அடியில் இருக்கும், அடியில் இருக்கும். மூன்றாவது வந்து நான்காவது வந்து நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு வெற்றிமாறன் வினேஷ் முத்து சக்காரக்குடி வெற்றிமாறன் வினேஷ் முத்து சக்காரைக்கு சக்காரக்குடி.
முதலாவது வந்து கொண்டிரு முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஜ்ஜிய மாட்டை பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது டி முத்துராமலிங்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி, ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மைசாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம், மைசாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மணிகட்டி மாடசாமி துணை கரையடி கருப்ப துணை பொன்னம்மாள் பொன்னையா சித்தலக்கட்டை, பொன்னம்மாள் பொன்னையா சித்தலக்கட்டை மங்கேகரசி வெள்ளாரம், மங்கேகரசி வெள்ளாரம்.
முன்னாடி முன்னாடி போங்க.
நான்காவது வந்து கொண்டிருப்பது வெற்றிமாறன் வினீஸ் முத்து செக்காரக்குடி, வெற்றிமாறன் வினீஸ் முத்து செக்காரக்குடி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரர் என்ற வசதி தேவி வடக்கு காரஞ்சேரியா. காவியா காவியா பிரவீனாஸ்ரீ முத்தையாபுரம், காவியா பிரவீனாஸ்ரீ முத்தையாபுரம், முத்தையாபுரம், முத்தையாபுரம். முதலாவது நூற்றி சுற்று பந்தயம் இருக்கு. பந்தயங்களா ரசிக பெருமக்களுக்கு நூற்றி சுற்று பந்தயம் இருக்கு. முதலாவது வந்து கொண்டிருப்பது டி முத்துராமலிங்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி, டி முத்துராமலிங்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி, லெக்கம்பட்டி. ஓட்டி வருகின்ற ஜாரதி மாமுனைனார் மாடசாமி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அந்த குட்டிகளுக்கு பல்லே போடல, பல்லே போட தேஞ்சிட்டு தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்பதான் பூஞ்சிட்டுல ஓடிக்கிட்டு இருக்கு. பூஞ்சிட்டுல மைசா குட்டி கச்சேரி தளவாய்புரம், மைசா குட்டி கச்சேரி தளவாய்புரம். ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை பிரதர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வெற்றிமாறன் வினேஷ் முத்து செக்காரக்குடி, வெற்றிமாறன் வினேஷ் முத்து செக்காரக்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு பேச்சு. நான்காவது வந்து கொண்டிருப்பது கரேலி கருப்பத்துறை பொன்னம்மாள் பொன்னையா சித்தரக்கட்டை மங்கையரசி வெள்ளாரா, மங்கையரசி வெள்ளாரா. ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்வா. நான்கு ஐந்து கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரர் என்ற வசந்தி தேவி வடக்கு காரசேரி, ஓட்டக்காரர் என்ற வசந்தி தேவி வடக்கு காரசேரி, வடக்கு காரசேரி. ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணன், ராமச்சந்திராபுரம் சரவணன். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது கரடி கருப்பத்துறை பொன்னம்மாள் பொன்னையா சித்தலக்கட்டை, பொன்னம்மாள் பொன்னையா சித்தலக்கட்டை மங்கையரசி வெள்ளாரா, மங்கையரசி வெள்ளாரா. ஆறாவது வந்து கொண்டிருப்பது காவியா குட்டி, காவியா குட்டி பிரவீனாஸ்ரீ, பிரவீனாஸ்ரீ முத்தையாபுரம், முத்தையாபுரம், முத்தையாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி கல்லூரணி ஊமைத்துரை, கல்லூரணி ஊமைத்துரை.
அது ஒண்ணா பிற்பட்டம் கல்லம்பட்டி, மதுரை மாவட்டம் கல்லம்பட்டி ஓட்டி வருகின்ற ஜாரதி சங்கரப்பேரி மாரி ராஜா. முதலாவது வந்து கொண்டிருப்பது டி முத்துராமலிங்க ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி. டி முத்துராமலிங்க ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கிற, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. இந்த பல்குல ஓடுங்க என்ன? முதலாவது வந்து கொண்டிருப்பது டி முத்துராமலிங்க ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி, லெக்கம்பட்டி, லெக்கம்பட்டி ஓட்டி வருகின்ற ஜாரதி மாமுனைனார்புரம் மாடல். ஓட்டாளிக்கு வந்து வலது பக்கம் பாசி நிக்குது. பிடி சண்முகம் பாசி நிக்குது, பாசி நிக்குது. கவனம் கவனம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது விதுரை சாஸ்தாதுரை சண்முகத்தாய் நினைவாக மைசாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம், மைசாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம் ஓட்டி வருகின்ற ஜாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வெற்றிமாறன் வினீஸ் முத்து செக்காரக்குடி, வெற்றிமாறன் வினீஸ் முத்து செக்காரக்குடி. இது திருப்பிடுமா? எப்படி திருப்பாங்க? இந்த மண்டபத்தில் திருப்பிடலாம். மண்டபம் மண்டபத்தில் திருப்பிடுங்க. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வெற்றிமாறன் வினீஸ் முத்து செக்காரக்குடி, வெற்றிமாறன் வினீஸ் முத்து செக்காரக்குடி. திருப்புறோம். இன்னொரு சுற்று பந்து இருக்கிறேன், இன்னொரு சுற்று பந்து இருக்கு, பந்து இருக்கிறான் ரசிக பெருமக்களுக்கு இன்னொரு சுற்று பந்து இருக்கு. முதலாவது தேதி பரிசு தலைவி அம்மாவுடைய எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு போனாலும் போய் அசாத பழுத்து சுத்துங்க. இல்ல உங்க சோழ திருப்பிக்காங்க, எப்படின்னு பாத்துக்கோங்க. ஆமா, உங்கள்கிட்ட சொல்லியாச்சு. இதே தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு இந்த மாவட்ட மாவட்டத்தை பந்தயத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிறோம்.
ஆ ஓட்டுங்க ஓட்டுங்க.
வேற யாரும் ஓடி வராங்க, வேற யாரும் ஓடி வராங்க. ஒதுங்கிக்கோ ஒதுங்கிக்கோ ஒதுங்கிக்கோ. போட்டு போய் மைக்குடி போட்டுது போட்டு மைக்குடி. அடே வரது கட்டிக்கோ, வரது கட்டிக்கோ. ஓட்டாளிகள் ஓடி வராதியா, ஓடி வராதியா.
போது போது ஒதுக்கோ ஒதுக்கோ ஒதுக்கோ, ஏய் நீ ஒதுக்கோ, அவன் மேல மாறி அடிச்சிட போகுது. எவ்வளவு நேரம் ஓடுவீங்க? போட்டு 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 விடு போட்டு விடு. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக டி முத்துராமலிங்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி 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 போட்டி வருகின்ற சாரதி மாப்புனை நாடுபுரம் ஆட்டசாமி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மைசாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம் மைசாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம் போட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வெற்றிமாறன் வினீத் முத்து செக்காரக்குடி வெற்றிமாறன் வினீத் முத்து செக்காரக்குடி. ஓட்டி வருகின்ற ஓட்டாளிகள் இடது பக்கம் ஜீப் பிடிக்குது, இடது பக்கம் கார் நிக்குது. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கியா. வண்டியில இருக்க ரெண்டு வாட்டி வண்டியில இருக்க வண்டியில இருக்க ரெண்டு வாட்டி வண்டியில இருக்கா விக்கி வண்டியில இருக்கப்பா விக்கில இருக்க வண்டியில இருக்கும்.
கொஞ்சம் முன்னாடி போங்க ப்ரோ.
முதலாவது வந்து முதல் இடத்தை பிடிப்பதற்கு மாமனினார் மாமனினார் மாத சாமியா கச்சேரி தலைவர் கலையா வல்லநாடு பேச்சியா ஓட்டுதான் இதையா ஓட்டு கட்டிட்டு பறக்குதியா. இந்த சாணையா ஒரு காட்டு போய் வரது கட்ட வேலை. மூணு வண்டியா மூணு வண்டியா மூணு வண்டியா லெக்கப்பட்டியா கச்சேரி தலைவாய்புரமா செக்காரக்குடியா செக்காரக்குடியா கச்சேரி தலைவாய்புரமா லெக்கப்பட்டியா. கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். வல்லநாடு பேச்சியா கச்சேரி தலைவர் கலையா அப்படின்னாரா மாட்ட சாமியா. கடுமையான போராட்டம். எனக்கு ஒரு பைக் தாத்தா கொஞ்சம் இறங்கி போங்க, ஒரு அளவுக்கு பைக்கா எந்த வண்டி வரும்? ஒதுக்கு வண்டி ஒதுக்கு ஒதுக்க வண்டி ஒதுக்க வண்டி ஒதுக்க. கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு லெக்கப்பட்டி டி முத்துராமலிங்க லெக்கப்பட்டியா வெற்றிமாறன் வினீஸ் முத்து சக்காரக்குடியா. கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். ஓட்டி சூப்பரியா சூப்பரியா பாரியா பாத்துவா யாருன்னு மாப்பிள்ளார் வர மாட்டா ஜாமியா வல்லநாடு பேச்சியா கச்சேரி தலைவர் கலையா. கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக ஸ்ரீ முத்துராமலிங்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி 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 போட்டி வருகின்ற சாரதி மாமுனைனார்புரம் மாடசாமி துணைச்சாரதி பிக்கி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது விருதுரை சாத்தாதிரை சண்முகபாய் நினைவாக மைசாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம் மைசாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம் போட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம். கொஞ்சம் சிரமப்படுற கச்சேரி தளவாய்புரம் கலை துணைச்சாரதி கருப்பு துணைச்சாரதி கருப்பு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வெற்றிமாறன் வினீஸ் முத்து செக்காரக்குடி வெற்றிமாறன் வினீஸ் முத்து செக்காரக்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு பேச்சு சரவணன் துணைச்சாரதி சரவணன்.
நான்காவதா வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி வடக்கு காரசேரி வடக்கு காரசேரி வடக்கு காரசேரி. முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக போட்டு போட்டு கொஞ்சம் போட்டு கொஞ்சம் போட்டு கொஞ்சம் போட்டுறேன் கொஞ்சம் போட்டுக்கிறேன் போட்டுக்கிறேன் போட்டுக்கிறேன். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது டி முத்துராமலிங்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி. தண்ணி கொடுத்து நிடுக்கோங்க, தண்ணி கொடுத்து நிடுக்கோ தம்பி.
முன்னாடி போங்க, முன்னாடி போங்க.
தேவையில்லாத வந்து மாட்டுக்குள்ள பாஞ்சு வாங்கியா, அவங்க எல்லாம் உசுர கொடுத்து மாடுகளை ஓட்டிக்கிட்டு இருக்காயா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது டி முத்துராமலிங்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி.
லெஃப்ட் ஏறிக்கங்க அப்படியே.
டி முத்துராமலிங்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி லெக்கம்பட்டி.
ஆ ஓகே, அப்படியே
ஓட்டி வருகின்ற சாரதி மாப்புடையார் புறா மாட்டசாமி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பைசா குட்டி கச்சேரி தலைவர். அந்த பைக்கை எடுத்து ஒதுக்கி பாருங்கண்ணே. அடே ஒதுக்கி ஒதுக்கி பாரு, ஒதுக்கி பாட்டு ஒதுக்கி பாட்டுனே. அங்க கூட்டமா இருந்தா என்ன ஏதுன்னு கொஞ்சம் கேட்டுட்டு வாங்கினேன். ஓரமா பாடிக்கோங்க. முதல்ல ஓட்டாளி கலை காரு நிக்குது, வலது பக்கம் காரு நிக்குது, வலது பக்கம் காரு நிக்குது. முதல்ல இன்னொரு கார் வருதா? நான் முன்னாலே பார்த்துட்டு போனா பின்னால உள்ள மாட்டை எப்படி சொன்ன போயிட்டாங்களா? முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக டி முத்துராமலிங்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி. டி முத்துராம் வேறு நிக்குது, வேறு நிக்குது. ஓட்டாளி கவர்ந்து வண்டி நடிக்கும். முதலாவதா வந்து கொண்டு முதலாவதா வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது டி முத்துராமலிங்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி. டி முத்துராமலிங்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மைசாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம். மைசாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மைசாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம். மைசாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வெற்றிமாறன் வினீஸ் முத்து செக்காரக்குடி. வெற்றிமாறன் வினீஸ் முத்து செக்காரக்குடி செக்காரக்குடி. நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது ஓட்டக்காரன் என்ற வசதி தேவி வடக்கு காரசேரி வடக்கு காரசேரி. ஓட்டி வருகின்ற ஜாரதி ராமச்சந்திராபுரம் சரவணன். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது காவியா பிரவீனாஸ்ரீ முத்தையாபுரம். காவியா பிரவீனாஸ்ரீ முத்தையாபுரம் முத்தையாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி கல்லூரணி ஊமைத்துரை. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஜ்ஜியத்து மாட்டு பதினைந்து மொத்தம் பத்தொன்பது வண்டிகள் பத்தொன்பது வண்டிகள். முதல் பிரிவில் முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்தினார் டி முத்துராமலிங்க புரட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி.
முத்துராமலிங்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி லெக்கம்பட்டி. ஓட்டி வருகின்ற ஜாரதி மாமுனைனார்புரம் மாடசாமி மாமுனைனார்புரம் மாடசாமி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சண்முகத்தாய் நினைவாக விருதுடை சாஸ்தாவதி சண்முகத்தாய் நினைவாக மைசாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம் மைசாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம்.
போங்க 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 போங்க
ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வெற்றிமாறன் வினீஸ் முத்து செக்காரக்குடி வெற்றிமாறன் வினீஸ் முத்து செக்காரக்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு பேச்சு. பத்தொன்பது வண்டிகள் மூன்று வண்டிகள் தனியாக மூன்று வண்டிகள் தனியாக. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக ஸ்ரீ முத்துராமலிங்க ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி லெக்கம்பட்டி லெக்கம்பட்டி.
போங்க போங்க போங்க
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மைசாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம் மைசாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வெற்றிமாறன் வினீஸ் முத்து செக்காரக்குடி வெற்றிமாறன் வினீஸ் முத்து செக்காரக்குடி செக்காரக்குடி. மூன்று வண்டிகள் தனியாக மூன்று வண்டிகள் தனியாக. பார்த்தது வரைக்கும் நான்காவதாக வசதி தேவி ஓட்டக்காரன் என்ற வசதி தேவி வசதி தேவி. பூஜ்ஜியத்து மாட்டடி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக டி முத்துராமலிங்க ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி. டி முத்துராம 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 கொஞ்சம் ஸ்லோ கொஞ்சம் ஸ்லோ கொஞ்சம் ஸ்லோ கொஞ்சம் ஸ்லோ கொஞ்சம். போட்டி வருகின்ற ஜாரதி மாமுனைனார் மாட்டசாமி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது விருதுடை சாஸ்தாதுணை சகுதாய் நினைவாக மைசாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம் மைசாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம். போட்டி வருகின்ற ஜாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வெற்றிமாறன் வினீஸ் முத்து செக்காரக்குடி வெற்றிமாறன் வினீஸ் முத்து செக்காரக்குடி. மூன்று வண்டிகள் தனியாக ஓட்டி வருகின்ற ஜாரதி வல்லநாடு பேச்சு வல்லநாடு பேச்சு. மூன்று வண்டிகள் தனியாக மூன்று வண்டிகள் தனியாக. முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறார் ஸ்ரீ முத்துராமலிங்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி லெக்கம்பட்டி லெக்கம்பட்டி.
போங்க போங்க போங்க.
ஓட்டி வருகின்ற ஜாரதி மாமுனைனார்புரம் மாடசாமி மாமுனைனார்புரம் மாடசாமி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சமுதாய நினைவாக மைசாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம் மைசாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம். ஓட்டி வருகின்ற ஜாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை. மூன்றாவது வந்து மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ரெண்டு பேரும் அடியில இருக்கோம் ரெண்டு பேரும் அடியில இருக்கோம். கருப்பு விக்கி ரெண்டு பேரும் அடியில இருக்கோம் ரெண்டு பேரும் அடியில இருக்கோம். பாப்பா முதல் பரிசை தட்டி செல்லும் புரட்சி தலைவி அம்மாவருடைய சிறப்பு பரிசை தட்டி செல்வதற்கு முதல் பரிசை தட்டி செல்வதற்கு